Lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமகால இலங்கை அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படக்கூடிய சில விடயங்கள் குறித்து ஆராயும் இது lankasriயின் இப்படிக்கு அரசியல். அரசியல்வாதி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டது ஏன்? அதுவும் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டது ஏன்? பின்னணியில் அரசியல் சதி இருக்கிறதா, அழுத்தம் இருக்கின்றதா என்பதுதான் சமகாலத்தில் அதிகம் பேசப்படும் கேள்வி. சமகாலத்தில் அரசியல்வாதி ஒருவர் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டமைதான் தென்னிலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கண்டி யட்டினுவர பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் சம்பிக்க நிலந்த என்பவர் தன்னுடைய குடும்பத்தினரோடு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் காலை அவர்களுடைய வீட்டிலிருந்து மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய மனைவி, அவருடைய மகள் மற்றும் அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய இளைய மகள் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த விடயம்தான் சமகால அரசியலில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதன் பின்னணி என்ன, யார் இதற்கு காரணம், எவ்வாறான சதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன, யார் யார் அழுத்தம் பிறப்பித்தார்கள் என்பதுதான் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. அவரின் மரணத்தின் பின்னணியில் அவர் பெற்றுக்கொண்ட கடனும் அதனால் அவருக்கு பிறப்பிக்கப்பட்ட அரசியல் அழுத்தமுமே காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. தான் பெற்றுக்கொண்ட ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினை திரும்ப செலுத்த முடியாது அவர் அரும்பாடுபட்டு வந்திருக்கின்றார். இதன் காரணமாக அந்த பணத்தினை மீள பெற்றுக்கொள்வதற்காக அரசியல் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவரின் மூலமாகவும் கூட எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக சமகால தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக குடும்பத்தோடு உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்த அவர் தன்னுடைய மூத்த மகள், மனைவி உள்ளிட்டோரை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். தான் வசித்து வந்த இரண்டு மாடி வீட்டின் சமையல் அறைக்கு அருகில் உள்ள திறந்த வெளி பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் வீட்டிற்குள் அவருடைய மனைவி மற்றும் மூத்த மகள் ஆகியோர் சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தது நேற்றைய தினம் அதிகாலை பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. உயிரை மாய்த்து கொண்ட நிலந்த தன்னுடைய பதிமூன்று வயது மகளையும் கொல்ல திட்டம் தீட்டியிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூவரையும் கொலை செய்துவிட்டு அவர்களுக்கு தெரியாமல் அவர்களை கொலை செய்துவிட்டு தான் தற்கொலை செய்து கொண்டதாக அந்த கோணத்தில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். மூன்றாவது இளைய மகளை கொலை செய்ய திட்டமிட்டிருந்த போதிலும் அந்த முயற்சி தோல்வியடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நாற்பத்து ஐந்து வயதுடைய மனைவி, பதினேழு வயதுடைய மூத்த மகள், பதிமூன்று வயதுடைய இளைய மகள் என்று மிக அழகான ஒரு குடும்பம் அவர்களுடையது. எவ்வாறாயினும் கடன் தொல்லை, அதனால் பிறப்பிக்கப்பட்ட அரசியல் அழுத்தம் காரணமாக இன்று அந்த குடும்பம் முற்றிலுமாக சிதைந்து போயுள்ளது. இளைய மகள் தந்தை, தாய், தனது மூத்த சகோதரி என தனது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்துவிட்டு அனாதரவாக இருப்பதற்கு அந்த கடன் தொல்லையும் அதனால் பிரயோகிக்கப்பட்ட அரசியல் அழுத்தங்களும் காரணம் என்ற ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. சம்பவத்திற்கு முதல் நாள் தன்னுடைய இளைய மகள் சுற்றுலாவிற்கு சென்றிருக்கிறார். எனவே அவரை அழைத்து வருவதற்காக நிலந்த பாடசாலைக்கு சென்று இரவு மிக நேர தாமதமாகி வீட்டிற்கு வருகை தந்துள்ளார். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் அவருடைய மனைவிக்கும் அவருடைய மூத்த மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்து கொலை செய்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே சமயம் தன்னுடைய இளைய மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்திருந்தாலும் கூட அவர் அந்த சமயம் தூங்கவில்லை என்பதன் காரணமாக அந்த கொலை முயற்சி கைவிடப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். கண்டியில் தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினை கடனாக பெற்ற அவர் அதனை திரும்ப செலுத்த முடியாது பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளார். இதன் காரணமாக அந்த தொழிலதிபரிடத்திலிருந்து தொடர்ந்து கடுமையான அழுத்தங்களும் எச்சரிக்கைகளும் மிரட்டல்களும் கூட அவருக்கு கிடைத்திருக்கின்றன. எவ்வாறாயினும் கிட்டத்தட்ட ஒரு சிறிய தொகையை அவர் செலுத்தி இருப்பதாகவும் கூட அவருடைய குடும்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்த நிலந்த யட்டிநுவர பிரதேச சபையின் தலைவராக இருந்திருக்கின்றார். அதன் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார். கடந்த மே மாதம் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் யட்டிநுவர பிரதேச சபை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். மார்ச் மாதம் அவர் பயன்படுத்திய அவருடைய சொந்த வாகனத்தை விற்று தொழிலதிபரிடம் வாங்கிய கடனை மீள செலுத்துவதற்காக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தை தொழிலதிபருக்கு வழங்கியிருக்கிறார். எவ்வாறாயினும் அன்றிலிருந்து தொடர்ச்சியாக அவருக்கு அழுத்தங்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தொழிலதிபருக்கு உயர் போலீஸ் அதிகாரியுடனான ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது. இதன் காரணமாக அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி உயர் போலீஸ் அதிகாரியூடாகவும் மிரட்டி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதற்கு கண்டியில் உள்ள உயர் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு லஞ்சமாக கொடுப்பதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை சட்டத்தரணி ஒருவர் கோரியதாகவும் குறித்து தற்கொலை செய்து கொண்ட யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னரான நாட்களில் அவருக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கவே அவர் இந்த தவறான முடிவை எடுத்திருக்கலாம் என்று அவருடைய குடும்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்கொலை செய்து கொண்ட யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் நிலந்தவின் மூத்த மகள் பதினேழு வயதுடையவர். அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரை இந்தியாவிற்கு அழைத்து சென்று சிகிச்சைகள் மேற்கொள்ள அவர் கடும் சிரமங்களுக்கு மத்தியில் முயற்சித்ததாகவும் எவ்வாறாயினும் கடன் தொல்லையினால் முயற்சி கைவிடப்பட்டு இறுதியில் விபரீதத்தில் முடிந்து அனைவரும் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மரணங்கள் குறித்து நிலந்தவின் அண்ணன் மகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது எனது சித்தப்பாவும் என்னுடைய சித்தியும் மிக அன்பானவர்கள். எனக்கு மூத்த தங்கை ஒருவரும் இளைய தங்கை ஒருவரும் இருக்கின்றனர். அவர்கள் மிக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். எவ்வாறாயினும் கடந்த மார்ச் மாதம் முதல் அவருக்கு ஒரு கடன் தொல்லை இருந்தது. இதனால் அவர் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருந்தார். பல அழுத்தங்கள் அவருக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என கூறியிருக்கிறார். அதே சமயம் இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே என்னுடைய தந்தையும் அறிவார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எவ்வளவு முயற்சித்தும் அவர்களை காப்பாற்ற முடியாமல் போனமை குறித்து அவர் கடுமையான மன வருத்தத்தை வெளியிட்டிருக்கின்றார். இறுதியாக தன்னுடைய பட்டமளிப்பு விழாவில் தன்னுடைய சித்தப்பாவும் சித்தியும் தங்கைகளும் சந்தோஷமாக கலந்து கொண்டதாகவும் அது முடிந்த சரியாக ஒரு வாரத்தின் பின்னர் அனைவரையும் சடலமாக பார்க்க நேர்ந்திருப்பது தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய துயரம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நீதிபதியின் பரிசோதனையின் பின்னர் தற்கொலை செய்து கொலை செய்யப்பட்ட மூவரது உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. உயிர் பிழைத்த பதிமூன்று வயதுடைய மகள் தற்போது பேராதனை வைத்தியசாலையில் உயர் சிகிச்சைகளை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரிவர பேணப்படுவதாகவும் நாட்டின் பாதுகாப்புக்கு அதி உயர் தகைமையுள்ள பொறுப்பு கூற வேண்டிய ஜனாதிபதி, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அரசாங்கத்தினர் போகும் இடங்களிலெல்லாம் பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் எவ்வாறான பிரசாரங்களை முன்வைத்திருந்தனர், பொது தேர்தலுக்கு முன்னர் எவ்வாறான பிரசாரங்களை முன்வைத்திருந்தனர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் எவ்வாறான பிரசாரங்களை முன்வைத்திருந்தனர், எவ்வாறான கோரிக்கைகளை மக்களுக்கு கொடுத்திருந்தனர், அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன என்ன என்று பார்த்தால் அனைத்திலுமே பொதுமக்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி மிக பிரதானமாக இருக்கின்றது. எவ்வாறாயினும் கூட இன்று ஒரு நாட்டில் ஒரு பிரதேச சபையுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு அரசியல்வாதி அரசியல் அழுத்தங்களால் போலீஸ் உயர் அதிகாரியின் எச்சரிக்கைகளால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே இன்று நிலைகுலைந்து போயுள்ளது. இதற்கும் கூட இப்பின்னணியில் ஊழல் இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத ஒன்று. தன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு உயர் அதிகாரிக்கு, போலீஸ் அதிகாரிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் எந்த வகையில் சேரும்? சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் இது போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துவார்களா என்ன? இதுபோல மற்றும் ஒரு அரசியல் சார் தகவல்களுடன் இணைந்திருப்போம். இது இப்படிக்கு அரசியல். நான் பர்னட்.